ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் Reeda Kulothungan. இன்றைய பதிவில் நம்முடைய சேனலில் ஒரு சூப்பரான ஸ்வீட் பணியாரம் தாங்க செய்ய போகிறோம். அதுவும் நம்ம உடலுக்கு பலத்தை தரக்கூடிய பலாப்பழத்துலேருந்து தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. எப்படி எளிமையாக செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், சிகப்பு அரிசி உடம்புக்கு நார்ச்சத்து தரக்கூடிய நல்ல உடல் எடையை குறைக்கக்கூடிய அரிசி தாங்க எடுத்திருக்கோம். ஒரு 4 கப் அளந்து எடுத்துக்கிறேங்க. 1 கப் கருப்பு உளுந்து தோலே எடுக்காமல் இது கூடயே சேர்த்து ஊற வச்சுக்கலாங்க. ஒரு 5-6 மணி நேரம் நல்லா ஊறட்டும். அப்போ தான் நமக்கு பணியாரம் ரொம்ப சாஃப்டாக வரும். நல்லா ஒரு 2-3 வாஷ் பண்ணிவிட்டு நம்ம தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாங்க. அந்த தண்ணியை நம்ம இருத்து ஊற்ற வேணாம். ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வச்சுக்கிட்டால் நம்ம ஹேருக்கு கண்டிஷனராக யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை கை ஃபேஸு அதெல்லாம் கழுவுனா நல்ல ஒரு சத்து க்ளோவும் இருக்குங்க. ஹேரும் நல்லா ஷைனிங்காக இருக்கும். நமக்கு முகத்துக்கு தொடச்சாலும் ஒரு கொஞ்சமாக எடுத்துக்கிட்டு காட்டன் வச்சு தொடச்சாலும் நல்ல ஒரு ஸ்ட்ரென்த் இருக்குங்க. அந்த ஸ்கின் வந்து ட்ரையாக இல்லாமல் நல்லா சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், ஒரு 5 மணி நேரம் கழித்து எடுத்துட்டோம். நல்லா ஊறிடுச்சு. இதை நம்ம மிக்சியில் போட்டு கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்து நல்லா கிரைண்ட் பண்ணிக்கணுங்க. நல்லா பஞ்சு மாதிரி வரணும். போட்டிங்கன்னா நீங்கள் கிரைண்டரில் போட்டால் கூட ரொம்ப நல்லது. இது கொஞ்சமாக இருக்கிறதால நான் மிக்சியில் அரைச்சிக்கிறேன். நிறைய தண்ணி ஊற்றிட வேணாம். ஏன்னா நம்ம பலாப்பழத்தையும் அரைச்சி இது கூட தான் மிக்ஸ் பண்ண போகிறோம். நாட்டு சர்க்கரையும் சேர்த்துக்க போகிறோம். கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் இனிப்புன்றதால சுகர் பேஷண்ட்டெல்லாம் கொஞ்சம் வேணால் பாதியாக குறைச்சிக்கோங்க. ஆனால் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டால் தாங்க கொஞ்சம் நல்லாயிருக்கும். நம்ம கல் உப்பு போடுறதால நல்லாவே நமக்கு இனிப்பை எடுத்து கொடுக்குங்க. பாருங்கள், நல்லா பஞ்சு மாதிரி அரைச்சாச்சு. இதை நம்ம ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு பலாப்பழத்தையும் நல்லா அந்த விதையெல்லாம் எடுத்துட்டு அந்த விதையை நம்ம சுட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ஆனால் அந்த வசதி இல்லைன்னா நம்ம கொஞ்சம் தோலை உரிச்சிட்டு குருமா மாதிரி கூட வச்சுக்கலாம். ரொம்பவே நல்லா இருக்குங்க. பாருங்கள், நான் அரைச்சிக்கிட்டேன். அரைச்சி ஒரு பவுலில் சேர்த்துக்கிட்டு பலாப்பழத்தையும் நம்ம அரைச்சிக்கிறோம். பாருங்கள், பலாப்பழத்தில் எவ்வளோ நன்மைகள் இருக்குங்க. நமக்கு கேன்சரை வராமல் பார்க்குதாங்க. உடம்புக்கு தைராய்டு நோயை குணப்படுத்துது, நல்ல எலும்புக்கு வலுவை தருதுங்க, மலச்சிக்கலை போக்குதுங்க. இவ்வளோ நல்ல அருமையான ஒரு பழத்தை நம்ம சும்மா தான் சாப்பிட்றோம். இது போல் ஒரு ஸ்வீட்டாக கூட செய்து சாப்பிட்லாங்க. பாருங்கள், நம்ம நல்லா நைஸாக அரைச்சிட்டு பலாப்பழத்தையும் அரைச்சி அதில் சேர்க்குறப்போ ஒரு கோல்டன் கலர் வரும். சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கே. அந்த பணியாரமும் நல்ல கலர்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ஃபுட் கலர் எதுவுமே ஆட் பண்ணலை. இந்த பழத்தோட கலரும் நாட்டு சர்க்கரையோட கலரும் தாங்க. வாங்க நம்ம பணியார சட்டியை அடுப்பில் பற்ற வச்சிடலாங்க. கொஞ்சமாக நீங்கள் நெய்னா கொஞ்சமாக போட்டுக்கோங்க. கொஞ்சம் நல்லெண்ணெயில் சுட்டாலும் நல்லாயிருக்கும். நம்ம நெய்யும் நல்லெண்ணெயும் கொஞ்சமாக கலந்து நம்ம அந்த பாத்திரத்தில் நல்லா தடவிக்கலாங்க. கொஞ்சம் ஆனால் எண்ணெய் ஊற்றினா தான் திருப்புறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அரிசி ரெட் ரைஸும் கருப்பு உளுந்தும் அரைச்சோங்க. இப்போ பலாப்பழ விழுதையும் அரைச்சி இது கூட சேர்த்துட்டோங்க. இது கூட கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நாட்டு சர்க்கரையும் இயற்கையிலே கிடைக்கக்கூடிய கரும்புலேருந்து தாங்க எடுக்கிறாங்க. பாருங்கள், இது வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. பாருங்கள், எல்லாமே உடம்புக்கு நல்லதை செய்கிற பொருளை தாங்க சேர்த்துருக்கோம். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி குழி பணியார சட்டியில் ஊற்றி பொறுமையாக கொஞ்சமாக வெந்த உடனே திருப்பிக்கலாங்க. நமக்கு ரொம்ப பார்க்குறதுக்கு நல்லாவே இருக்கும். ஆரோக்கியமாக நமக்கு உடம்புக்கு பலத்தை தரக்கூடிய பழத்தில் தாங்க பண்ணுறோம். இது போல் ஒரு முறை நீங்களும் செய்து பாருங்கள். பாருங்கள், எவ்வளோ நல்லா இருக்குது, கலர்ஃபுல்லாக கோல்டன் கலர் வருங்க. இது கொஞ்சம் நல்லா வெந்திருக்கான்னு முள் கரண்டியால் குத்தி பார்த்து திருப்புங்க. பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா அந்த சட்டி காயாமல் இளம் தீயிலே போட்டு திருப்பி எடுங்க. ரொம்ப தீ வச்சிட வேணாம், மீடியம்லேயே வச்சு இது வேகிற வரைக்கும் திருப்பி எடுத்து பரிமாறுங்க. பெரியவங்களுக்கும் இது ரொம்ப நல்லதுங்க. கொஞ்சம் உடம்புக்கு பலம் இல்லைன்னா இது போல் எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் முந்திரி பருப்பும் கார்னிஷ் பண்ணி இந்த மாவில் மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு ஒரு கிறிஸ்பியாக. நான் கொஞ்சம் ஒரு 10-15 முந்திரி பருப்பு நம்ம உடச்சி கூட சேர்த்துக்கலாம். நான் அப்படியே சேர்த்துருக்கேன். நல்லா நெய்யில் கொஞ்சம் பொரிச்சிட்டு இதில் போட்டுக்கிட்டோங்க. கொஞ்சமாக நெய் விட்டு இதில் மாவு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம முக்கால் அளவுக்கு ஊற்றினோம்னா நல்லா வெந்து அந்த குழி ஃபுல்லாக வரும். பாருங்கள், எவ்வளோ நல்லா மாவு எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் ஊற்றிட்டு பாருங்கள், நல்லா கிராஜுவலாக ஒரே மாதிரி ஊற்றி எடுங்க, நல்லாயிருக்கும். திருப்புறப்ப நமக்கு அந்த உடனில் ஸ்டிக் மாதிரி இருந்ததுனாலும் திருப்பிக்கலாம், இல்லை ஃபோக்கால் கூட திருப்பிக்கலாம். நீங்கள் கொஞ்சமாக இளந்தீயிலே எடுக்கிறது ரொம்பவே நல்லது. பாருங்கள், எவ்வளோ அழகாக வெந்துட்டுருக்கு பாருங்கள். ஒன்று ஒன்றா கொஞ்சமாக வெந்த உடனே திருப்பி எடுத்துக்கலாங்க. நமக்கு 4 கப் போடுறதால கண்டிப்பாக ஒரு ஃபேமிலி ஃபுல்லுமே சாப்பிடலாங்க. ஈவினிங்கில் ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி செய்து கொடுக்கலாம். நம்ம காலையில் ஊற வச்சுட்டு நீங்கள் வேலைக்கு போகிறவங்க கிளம்பிட்டா கூட இது போல் கொஞ்சமாக அரைச்சி ரொம்பவே நல்லதுங்க. கருப்பு உளுந்தில் இரும்பு சத்து இருக்குது. சிகப்பு அரிசியிலையும் நிறைய வீடியோவில் சிவப்பு அரிசியை பற்றி பார்த்துருக்கோம், அதனால் நான் திரும்ப சொல்லலை. பாருங்கள், நாட்டு சர்க்கரை மூணுமே ஒரு நல்ல உடலுக்கு ஆரோக்கியத்தை அள்ளித்தர பொருள் தாங்க. இதே போல் ஆரோக்கியமான விஷயங்களை நீங்களும் அடிக்கடி செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் பலாப்பழத்தில் இனிப்பு பணியாரம் நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்கள். வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் செய்து கொடுங்க. ஒரு சிற்றுண்டியாக எவ்வளோ சிம்பிளான ரெசிபிங்க, ஈஸியாக பண்ணக்கூடியது. ஒரு 10-15 பலாசொலை இருந்தால் போதும். அந்த விதையெல்லாம் எடுத்து கூட ஒரு வேளை குருமா மாதிரி பண்ணிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நாங்கள் அந்த காலத்தில் கிராமத்தில் இந்த அடுப்புலலாம் சுட்டு சாப்பிட்றப்ப அது ஒரு ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும், நல்லா அருமையாக இருக்கும். அந்த வாய்ப்பு இருந்தால் நீங்களும் சுட்டு சாப்பிட்டு பாருங்கள் அந்த பலாக்கொட்டையை பாருங்கள். இதே போல் நான் ஒரு 2-3 ஈடு எடுத்து கொடுத்தேன், ரொம்ப நல்லா இருந்தது. அந்த முந்திரி பருப்பும் ஒன்று ஒன்று வர்ற மாதிரி கார்னிஷ் பண்ணி அழகாக எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். பலாப்பழத்தில் இப்படி ஒரு ஸ்வீட்டான நீங்களும் நினைப்பீங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்களும் செய்து கொடுங்க. நன்றி.